மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல உங்க ஆரோக்கியம் எப்படி இருக்குங்க? உங்களுடைய மன தைரியம் எப்படி இருக்கு? என்னம்மா பிரிச்சு பிரிச்சு கேட்கறையே, மொத்தமாவே சொல்றேன், நாங்க நல்லாவே இல்லை. நாங்க நம்புறவங்க எல்லாமே எங்களை குனிய வச்சு வெட்டுறவங்களா தான் இருக்காங்க. எங்களுடைய ராசியின் சின்னம் வேணா ஆடா இருக்கலாம், ஆனா நாங்களும் அப்படிதான். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாமலேயே எல்லார்கிட்டையுமே வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு இருக்கோம். உழைப்பு மொத்தமும் போச்சு, எழுந்து நிக்க கூட தெம்பில்ல, ஒரு மாதிரி வெறுப்பா போச்சு வாழ்க்கை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில மேஷத்தை நம்ம ஏமாளின்னு அடையாளப்படுத்தவா, இல்ல எல்லாரையும் நம்பக்கூடிய தூய உள்ளம் படைத்தவங்கள்னு அடையாளப்படுத்தவா? ஆனா மேஷத்துடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? மூக்குக்கு மேல கோபம் வரும், ஆனா அன்புக்கு அடங்கி போவாங்க. இவங்களை எதிர்த்தா யாராலையுமே வெற்றி கொள்ள முடியாது. ஆனா எதிரிகள் கூட பாசத்தை காட்டி பகைமை பாராட்டிட்டாங்கன்னா இவங்களை தூக்கி நீங்க சாப்பிட்டுலாங்க. இப்படிதான் ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்க் சாப்பிடுற மாதிரி செயல்படுத்தக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. அப்போ இவங்களை வந்து ஏமாத்தணும்னு, இவங்களை வந்து ஒழிச்சு கட்டணும்னாக்கா நீங்க பாசத்தை கொண்டு போனாக்கா ஏமாத்திடலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா பண்ணலாங்க. இதுதான் இவங்களுடைய வீக்னஸாவே இருக்கு. ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் சரி எதுலையும் சரி முதன்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு உசுரை கொடுத்து வேலையும் பார்ப்பாங்க. துணிச்சல் நிறைந்தவங்க, எந்த ஒரு முடிவுமே வேகமா எடுத்து செயல்படக்கூடியவங்க. அதே சமயம் தெளிவான முடிவெடுக்க தெரியாதுங்க. அப்படியே முடிவெடுத்தாலும் அதுல உறுதியா இருக்க தெரியாது. அதே மாதிரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா, அந்த அநீதி நடக்குதுன்னா மூக்குக்கு மேல கோபம் வரும், தவற தட்டி கேட்பாங்க. இந்த கோபம் தான் மேஷராசிங்க. இவங்களுடைய பலமும் இதாதான் இருக்கு, பலவீனமும் இதுவாதான் இருக்கு. யாரு என்னன்னு தெரியலனா கூட சரிங்க, ஈஸியா நம்பிடுவாங்க, நெருங்கி பழகிடுவாங்க, தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருவாங்க. ஏங்க மேஷராசி யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பார்க்கலாம், அவங்களுக்காக ஒரு பேங்க்ல ஒரு பேர்ல சேமிப்புன்னு போட்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 பைசா கூட இருக்காதுங்க. எல்லாத்தையும் செய்ய துணிஞ்சவங்க தான். இவங்களால முடியாத காரியம்ங்கிறது ஒண்ணு கூட சொல்ல முடியாது. ஆனா எல்லாத்தையுமே மத்தவங்களுக்காக செஞ்சிருவாங்க. தனக்குன்னு சுயமா சிந்திச்சு செயல்பட தெரியாது. ஆனா மத்தவங்களுக்காக நீங்க யோசிச்சா சூப்பரா யோசிப்பீங்க. செயல்பட சொன்னா வேற மாதிரி யோசிப்பீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்க, மனித நேயம் கொண்டவங்க, இரக்க குணம் கொண்டவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தர்மத்துல தலை சேர்ந்தவங்க, மத்தவங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டுறதுல மேஷம் மேஷந்தாங்க. இவங்களுக்குன்னு தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி அறநெறியில வாழக்கூடியவங்க.
தெய்வத்துக்கு இணையானவங்க. இப்பேற்பட்ட உயர்ந்த குணநலன்களுக்கு உரியவர்களாக வலம் வரக்கூடிய மேஷத்திற்கு ஏமா இவ்வளவு கஷ்டம்? எனக்கு பதில சொல்லு. நீ சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சதா நேரமும் எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை அடுக்கடுக்கா வந்துட்டே இருக்கு? நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டேன்? முன் ஜென்மத்துல பாவம் பண்ணனா, இல்ல என்னை பெத்தவங்க என்னோட முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணிட்டாங்களா, இல்ல நான் தான் இழிச்ச வாயின்னு சொல்லிட்டு இந்த கடவுள் கண்டபடி என் தலையில கிறுக்கிட்டாரா, எப்பதான் நான் நல்லா இருக்க போறேன்? இப்படி மேஷராசி என்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் தவறு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க இவங்க. அந்த தெய்வத்துக்கிட்டேயே வந்துட்டு தட்டி கேட்கலாம், நான் என்ன தப்பு பண்ணேன், என்னுடைய பிறவி தப்பா, நான் வாழ்ந்தது தப்பா, என்னுடைய ஒழுக்கங்கள் தப்பான்னு கேள்வி கேட்கலாம். ஆனா கடவுள் வந்துட்டு ஒரு விதத்துல ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மேஷத்திற்கு இவ்வளவு கஷ்டம் ஆகாதுங்க. உங்களுக்காக நானும் அந்த கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேன். அந்த பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி தான் வீடு தேடி ஒரு நபரை உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காருங்க. அந்த நபரால நடக்காத ஒண்ணு நடக்க போகுது. சரி, நடக்காத ஒன்னா இது இதை விட கஷ்டம் ஏதாவது வரப்போகுதா அப்படின்னா, இத்தனை நாளா கஷ்டம் இருந்துச்சு இல்லையா, இத்தனை நாள் உங்க வீட்டுல சந்தோஷம் இல்லை இல்லையா, உங்க மனசுக்கு நிம்மதி இல்லையா, உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சா, இதுல எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் இனி இருக்க போகுதுங்கிறது தான் நடக்காத ஒண்ணு நடக்க போகுதுங்க. ஒட்டு மொத்தமா ஒரே விஷயம்தான். ஒரே ஒரு மாதத்துல எனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இந்த ஒரே ஒரு நபரால உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டம், கவலை, சங்கடம், சலிப்பு எல்லாமே விலக போகுது. அப்படி யாருமா அந்த நபர்? அதுவும் என் வீட்டுக்கு வரப்போறாரா, என்ன தேடி வரப்போறாரா அப்படின்னா, ஆமாங்க, நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகம், நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குருதாங்க உங்களை தேடி வரக்கூடிய அந்த நபர். குரு பார்க்க கோடி நன்மை. குருவினால மேஷத்திற்கு கோடான கோடி நன்மைகள் விளைய போகுது. கோடான கோடியா? ஆமா, அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. இப்போ இந்த குருவினால மேஷ ராசிக்கு பெருசா கிடைக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஊதிய உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கைகூடி வரும். மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டகரமா தாங்க இருக்க போகுது. அதுவும் இந்த வருஷத்துல குரு பெயர்ச்சிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி 14/5/2025 அன்னைக்கும், திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி 14/5/2025 அன்னைக்கும் பெயர்ச்சி நடைபெறுதுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றார்னா, ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு போறார். மிதுனம்ங்கிறது குரு பகவானுடைய நட்பு கிரகமான புதன் பகவானுடைய வீடு. குருவால அதிர்ஷ்டமோ அவர் போகக்கூடிய இடம்ங்கிறது புத்தி. சோ இதனால எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்குமே ஈஸியா தீர்வு காண முடியும். அப்போ இந்த ஸ்தானம்ங்கிறது பலமான வீடு, குருவுடைய பார்வைக்கு பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய இடம். ஐந்தாம் பார்வையா துலாம் ராசியையும், ஏழாம் பார்வையா தனுஷு ராசியையும், ஒன்பதாம் பார்வையால கும்ப ராசியும் குரு பகவானுடைய பார்வைங்கிறது பதியுதுங்க. அதன் அடிப்படையில சனி பகவான், ராகு, கேது இவங்களுடைய பெயர்ச்சியும் ஏற்பட்டுள்ள கிரகசார மாற்றங்களின் அடிப்படையிலுமே 12 ராசிகளுக்குமே மாற்றம் வரும். gurupeyarchi ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல மேஷத்திற்கு ராகு, கேது, சனி பகவான் எப்படி பாதிப்பை ஏற்படுத்தினாலும் ஓகேவா, மேஷத்திற்கு குரு என்ன பண்றாரு, ஒட்டுமொத்தமா அந்த இரண்டு கிரகங்களுக்குமே பட்டைய போட்டு விட்டுறாருங்க. சோ தூர போ, ஓடிப்போ அப்படிங்கிற மாதிரி. சோ மேஷ ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் இப்போ 3ஆம் இடத்துக்கு போறார். அதாவது 5, 7, 9ஆம் பார்வையால ராசிக்கு முறையே 7, 9, 11ஆம் இடத்துல பதியுதுங்க. அந்த அடிப்படையில இப்போ குரு பெயர்ச்சிங்கிறது சகல விதங்களையும் உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகமா கொடுக்கக்கூடிய காலம். அதே சமயம் சோம்பல் உதர்வதும் தினந்தோறும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சி செய்யறதும் சிறப்பான பலன்களை இன்னும் தொடர்ந்து நீங்க அனுபவிக்க முடியும். ஸோ ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கணுங்க, இதுதான் ரொம்பவே முக்கியம். அதே போல அலுவலகத்துல வேலைக்கு போறீங்களா, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, இதுவரைக்கும் நீங்க அனுபவிச்சுட்டு இருந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கி பல விதங்கள்ல நன்மைகள் ஏற்பட தொடங்கும். யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்க வீண் பழி ஏற்ற நிலையில மாற்றம் வருதுங்க. போன காலகட்டத்துல எல்லாம் முன்ன சொன்னதுதான், நீங்க செஞ்ச உழைப்புக்கான ஊதியத்தை மத்தவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா அதற்கான அங்கீகாரத்தை வேற ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா மத்தவங்க செஞ்ச தப்புக்கும் தண்டாவுக்கும் நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்க சங்கடங்களையும் தண்டனைகளையுமே அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே மாறுதுங்க. உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வீண் பழி அவங்க போட்டவங்களே வந்து ஒத்துப்பாங்க. இல்ல இல்ல நான் தான் இவர் மேல போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மதிப்பு மரியாதை சாதாரணமா இருக்கிறத விட பல மடங்கு உயர போகுதுங்க. ஏன்னா இத்தனை காலமா செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, செய்யாத தப்புக்கு அசிங்கப்பட்டு அவமானப்படுத்திட்டு இருந்தீங்க இல்லையா, இனி அது எல்லாமே கிடையாதுங்க. உங்களை ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் இன்னைக்கு உங்களை வந்து உயர்ந்து பார்ப்பாங்க. அதே போல மேல் அதிகாரிகளால உங்களுடைய திறமைகள் உணரப்படும், இழந்த பெருமைகள் திரும்பவும் கிடைக்கும். இதுவரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கேன், வேலையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைதாமா செஞ்சுட்டு இருக்கேன் ஆனா நிரந்தரமான வேலை இல்லையேன்னு சொல்றவங்களுக்கு நிரந்தரமான வேலை நிச்சயங்க. வேலை வாய்ப்பு கட்டாயம் கிட்டும். தடைப்பட்ட ஊதிய உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வுகள் எல்லாம் கைகூடி வரும். சிலருக்கு வந்து புதிய பணி மாறுதல்கள் ஏற்படும். உயர்வுகளும் பெருமைகளும் வந்து சேருங்க. இதோட வீட்டுல மகிழ்ச்சி மலரும். வாழ்க்கை துணை கிட்ட அந்யோன்யம் அதிகமாகும். சுபகாரியங்கள் எல்லாமே சுமூகமா கைகூடி வரும். வீடு வாங்குறது, மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. விலையுயர்ந்த ஆபரணங்களை இரவல் வாங்குறதும் கூடாது, கொடுக்கிறதும் கூடாது. இதை மட்டும் மேஷம் எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாத விஷயமா எழுதி வச்சுக்கோங்க. அதே போல வாரிசுகள் கிட்ட வீண் கடுமையை காட்டாதீங்க.
செய்யக்கூடிய தொழில சீரான வளர்ச்சி ஏற்படும். புதிய முயற்சிகள்ல அவசரம் கூடாது. இதுவுமே நீங்க குறிச்சு வச்சுக்க கூடிய இடம். இது வந்து தொழில் செய்யறவங்க தான் பண்ணக்கூடாதா அப்படின்னாக்கா அதெல்லாம் கிடையாதுங்க. 6 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் மேஷராசி ஒவ்வொரு நட்சத்திரமுமே அவசரமே படக்கூடாதுங்க. பொருளை வாங்குறதோ கொடுக்கறதோ அது எல்லாமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வங்கி கடன்களை முறையாக திருப்பி செலுத்துவது ரொம்ப முக்கியம். அதற்கேற்ற பணவரவு இருக்கு இல்லையா, கடனை முதல்ல அடைச்சிருவீங்க. அதே மாதிரி அரசியல்ல இருக்கவங்களுக்கு திடீர் பதவி பெருமைகள் கிடைக்கும். அதே சமயம் வார்த்தைகள்ல நிதானம் முக்கியம். சோ அரசியல்வாதிகள்லாம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறதும் சரி, நீங்க ஜாமீன் வாங்குறதும் சரி பண்ணவே கூடாதுங்க. அதே போல அரசாங்க பணிகள்ல இருக்கவங்க நிதானத்தை கடைபிடிக்கணும், ஏற்றம் வரும். சில நேரங்கள்ல சிலருக்கு மட்டும் சொல்றேன், கொஞ்சம் கர்வம் தலை தூக்கும், தயவு செஞ்சு அதுக்கு வந்து இடம் கொடுத்துடாதீங்க, தவிர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. என்னதான் நேரம் காலம் நமக்கு நல்லதா இருந்தாலும் அந்த சமயத்துலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இதுவே சினிமா, நாடகம், கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் அடுத்தடுத்து வர தொடங்கும். இந்த சமயத்துல சஞ்சலம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல மாணவர்களுக்கு படிப்புல முழு கவனம் செலுத்துவது அவசியம்ங்க. இதை தாண்டி மேஷம் அப்படிங்கிறவங்க ஒரு 2 விஷயத்தை எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. அவசரம் காட்டக்கூடாது, அலட்சியம் காட்டக்கூடாது. இதை வந்து நான் வேண்டவே வேண்டான்னு சொல்லுவேன். இதை வந்து ரொம்ப பர்டிகுலரா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேன்மை இருந்தாலும் நரம்பு சம்பந்தப்பட்ட, கண் சம்பந்தப்பட்ட, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சோ ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல வண்டி வாகனத்தை இயக்கிறப்ப நிதானம் முக்கியம். ஒவ்வொரு புதன்கிழமை சனிக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல அனுதினமும் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல்களான 40, 59, 75 இந்த பாடல்கள் கேட்கறதும் நல்லது. நீங்க அதை வந்து படிக்கிறதும் நல்லதுங்க. இதனால சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். சோ இதை தாண்டி குரு யாரு, குருவால இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குருவை பொறுத்த வரைக்கும் யாருங்க? தனகாரகன். ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க சொல்றது தனகாரகன் தான். ஒருத்தவங்களுக்கு வந்து பண கஷ்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொண்டு வந்து ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னா குருவுடைய அமைப்பு எங்க இருக்கு, அவங்களுடைய பார்வை எங்க இருக்கு, என் பணத்துல இவ்வளோ தடைகள் தான் பார்ப்போம். சோ குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகம். தனம் பணம் ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும்னாக்கா உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணுங்க. அதே போல சுக்கிர பகவானும் சுக போகத்துக்கு காரணம். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய பணம்ங்கிறது உங்க கையில இருந்தா குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் எங்க இருக்கும்னாக்கா பெரிய அளவுல இருக்குங்க. அதை நீங்க கையால எல்லாம் வைக்க முடியாதுங்க. பேங்க்ல தான் கட்டுக்கட்டா அடுக்கி வைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த gurupeyarchiயால மேசராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் பிரகாசிக்க போகுது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துக்கு போறதுங்கிறது பாக்கிய வீட்டை பார்க்கக்கூடிய இடம். இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகங்க. 7, 9, 11 இந்த இடம்ங்கிறது தன லாபத்தை அதிகமாக தரக்கூடிய இடம். பெரிய பலன்கள் கிடைக்க போகுது. உங்க ராசிநாதன் நீச்ச பங்கம் அடைந்திருந்தாலும் நான் முன்னாடியே சொன்னதுதான், நவ கிரகங்கள்ல மத்த 8 பேரும் உங்களுக்கு பாதகமாய் இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பை முழுவதுமாக குரு பகவான் கொடுக்கிறார். என்னதான் மூன்றாம் இடம் பெரிய இடம் இல்ல, சோதனைக்குரிய இடமாக இருந்தாலும் உங்களுக்கு அது விதிவிலக்கா வந்து செயல்படுதுங்க. பாக்கியாதிபதியாக குரு பகவான் உங்க பாக்கிய வீட்டை பார்க்கறதுனால கடந்த காலங்கள்ல எந்த ஒரு பாக்கியமுமே நீங்க அனுபவிக்கலையே, தடை, தாமதம், கஷ்டம், நஷ்டம் இப்படியே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு 85% மேல கிட்டத்தட்ட 90%ங்க, 100% உங்களுக்கு gurupeyarchi அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. திருமணம் ஆகலையா திருமணம் கைகூடும். காதல் முறிஞ்சு போச்சு, ஆனா அந்த பழைய காதலே இப்ப திருமணத்துக்கு நிச்சயமாகும். பிரிந்த கணவன் மனைவி திரும்பவும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான யோகம் இருக்கு. தாமதமான திருமணங்கள் இப்ப நடக்கும். குடும்பத்துல தடைப்பட்ட சுபகாரியங்கள் இப்ப நடக்கும். வாகன சேர்க்கை உண்டாகுது. லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை, உத்தியோகம், வியாபாரம், தொழில்னு அருமையான முன்னேற்றம், லாபத்திற்கு குறைவே இல்லைங்க. என்னதான் சனி பகவான் உங்களுக்கு வந்து செலவை அதிகரிச்சு கொடுத்தாலும் இந்த குரு பகவான் என்ன பண்றாரு? எப்பா அந்த பையனை போய் செலவு பண்ண வைக்கிறியே, எவ்வளவு செலவு பண்ணுவான், 100 ரூபா செலவு பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு அவர் நினைப்பாருங்க. ஆனா குரு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. சனி எடுக்க எடுக்க குரு வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பாரு. அடுத்தபடியே யாரு நமக்கு வந்து பயம்படுத்துவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான். ராகு என்ன பண்றாரு? 11ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வையும் அங்கதான் இருக்கு. இதனால போட்டி பந்தயங்கள்ல சவால்கள்ல உங்களை வெற்றி பெற வைக்குவாருங்க. நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், ராகுக்கு என்ன குணம், அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவர். சோ குருவுடைய பார்வை வரதுனால குரு என்ன பண்ணுவாரு? முழுவதுமா நல்லதை செய்யக்கூடியவர். அவர் கூடவே சேர்ந்துக்கிட்டு குரு 10,000 ரூபாய் கொடுத்தாருன்னா நம்முடைய ராகு 1 லட்சமா கொடுப்பாருங்க. புரியுதுங்களா வித்தியாசம் உங்களுக்கு? கணக்கு வழக்கு பார்க்காத உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில ராகு செயல்பட போறார். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும், ஜெயம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும். அதிர்ஷ்டம் ஒட்டுமொத்தமா மேஷ ராசிக்கு எழுதப்பட்டு விட்டது. சதா சர்வ காலமும் உழைப்பை போட்டு போட்டு ஒன்னும் முன்னேற்றம் இல்லை. ஆனா இனி எல்லாமே சரியாகுதுங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள், தயக்கங்கள் எல்லாமே நீங்கி தன்னம்பிக்கையோட தைரியத்தோட சிறப்பா வளம் வர போறீங்க. சமுதாயத்துல செல்வாக்கு கூடுது. நீங்க முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். திட்டவட்டமா யோசிச்சு முடிவெடுக்க போறீங்க. எத்தனை நாளா ஒரு 8 வச்சா 10 8 சறுக்கும். ஆனா இனி ஒரு 8 வைங்க, 100 அடி முன்னாடி போய் நிப்பீங்க. குருவினால திடீர் யோகம், பணவரவு, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உண்டு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல வெற்றி உண்டு. ஏன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கூட நீங்க தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு யோகமான நிலை. எல்லாத்துக்கும் மேல பணவரவு தாராளமா இருக்கிறதுனால புதுசு புதுசா ஒரு வீடு, ரெண்டு வீடு வாங்குறது, நிறைய மனைகளை வாங்கி போடக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க. அனைத்துலயுமே சந்தோஷம் வந்து சேருங்க, வெற்றிகளும் வந்து சேரும். பிள்ளைகளாலையுமே உங்களுக்கு பெருமை உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. இதெல்லாம் அதெல்லாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. என்ன வேலை செஞ்சாலும் சரி, கூலி வேலை செய்றீங்களா, இல்ல குபேரன் மாதிரி பல கோடிகளை வந்து டேர்ன் ஓவர் பண்றீங்களா, இல்ல வியாபாரம் பண்றீங்களா, உத்தியோகம் பாக்குறீங்களா, ஐடி துறையில இருக்கீங்களா, எந்த துறைகள்ல வேணாலும் இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க. உங்க தகுதி என்னவா வேணா இருக்கட்டும், உங்களுடைய தராதரம் என்னவா வேணாலும் இருக்கட்டும், 6 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் வேணா இருந்துட்டு போங்க. பெண்களோ ஆண்களோ, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ, குறிப்பா சொல்றதை கேட்டுக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். இப்போ ஒரு எறும்புக்கு எவ்வளவு சாப்பாடு தேவை, அந்த அளவுக்கு சாப்பாடு கிடைச்சா அதுக்கு பெருசு. ஒரு யானைக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு தேவை, அந்த அளவுக்கு அது சாப்பிட்டா அதுக்கு வந்து அது ரொம்ப பெருசா இருக்கும், அப்படிதானங்க? அந்த மாதிரி மேஷ ராசிகளுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நிறைவை தரக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் வளரும், மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்குங்க. செல்வ செழிப்போட நிறைந்த ஆரோக்கியத்தோட நீடித்த ஆயுளோட இருக்க போறீங்க. போதுமடா கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாருங்க இந்த குரு பகவான். ஒட்டுமொத்தமா இந்த மேஷ ராசிக்கு குரு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார் இல்லையா, இந்த அதிர்ஷ்டம் நிரந்தரமா நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு நாளும் வீட்டுல உங்களுடைய வீட்டு பூஜை அறையில சிவனுடைய படத்தை வச்சு அணு தினமும் காலை மாலை விளக்கேற்றி வழிபாடு செய்யணுங்க. அதே போல பிரதோஷ நேரங்கள்ல நந்தீஸ்வரருக்கு பதிகம் பாடி நந்தி தேவனையும் சிவபெருமானையும் உமையாளையும் வழிபாடு செய்வதால நல்லது மட்டுமே நடக்கும், நிரந்தரமான அதிர்ஷ்டம் கிடைக்கும், குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ செழிப்பு பர்டிகுலரா மேலோங்குங்க, குடும்பத்துடைய ஒற்றுமை பலப்படும், எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு உயர்வு உண்டுங்க. இதோட நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான குரு வந்து பலன் கொடுக்கிறாரு ஒரு வரியில சொல்லுனாக்க, ashwini நட்சத்திரம் குருவுடைய பார்வையினால நல்லது மட்டுமே நடக்கும். இதே bharani நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தால பெரிய அளவுல சாதிக்க போறீங்க. மூன்றாவதா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் நல்ல நேரம் வந்துருச்சுங்க. இது தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுனா கடைசியா இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் அணு தினமும் அதிகாலை சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க. அடுத்து bharani நட்சத்திரம் அணு தினமும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் பல மடங்கு அதிகமாகும். அடுத்து முதல் நட்சத்திரமான ashwini நட்சத்திரம் அணு தினமும் கற்பக விநாயக பெருமானை வழிபாடு செய்ய நினைச்சது எல்லாமே நடந்தேறும். சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, மதிப்பெண் அடிப்படையில 100க்கு 90% இல்ல 95% gurupeyarchi உங்களுடைய குதூகலத்திற்கு பெயர்ச்சியாக தான் வந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகள் ஒரு முறை தான் கதவை தட்டும். குருவுடைய அமைப்பும் உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.